ரைட். இப்போ இந்த மாதிரி கணக்கு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் இதோட பேரு என்னன்னா சுருக்குக, சிம்பிளிஃபை பண்ணணும். அப்ப இந்த 16 என்னன்னு எழுதலாம்?
4 power 2.
4 square, அந்த 8.4 அப்படியே வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது இன்ட்டு இது அப்படியே வச்சுக்கோங்க. 4 பவர் இதையும் அப்படியே எழுதலாமா? 2 ஸ்கொயர்னு எழுதலாமா? 2 square 2.5 divided by 2 power 1.6. இது அப்படியே வச்சுக்கோங்க. 8 பவர் எக்ஸ் அப்படியே இருக்கட்டும். சரியா? இப்போ இந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்கும்போது இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாமா? இது ரெண்டையும் பெருக்கிக்கலாம் இல்லம்மா? இதோட கணக்கு என்னன்னா a power m whole power n, இப்படி தானே அதோட ஃபார்முலா இருக்கு. இப்போ அந்த ஃபார்முலா படி பார்த்தோம்னா m into n தானே a power. அப்போ 4 பவர் 8 2 சார் 16 தானே? இது இப்படி தானே போடணும். 8.4 into 2, 4 2 sir 8, 8 2 sir 16. அப்போ இதுதான் வரும் 16.8. இப்போ 4 பவர் 16.8 into 2 power இதையும் அப்படியே பெருக்கிக்கலாம். 2.5 into 2, 5 2 sir 10, 2 2 sir 4, இப்போ 5. அப்போ இது என்ன வருது? 2 power 5 divided by 2 power 1.6. கரெக்டுங்களா? ரைட்டா? இப்போ இந்த 2 இந்த டிவைடடை இப்படி எழுதிக்கலாமா? 2 பவர் 1.6னு எழுதிக்கலாமா? கரெக்டா இல்லையா? ரைட்டு. இப்போ இந்த 4ஐ இன்னொரு தடவை ஸ்கொயர் பண்ணிக்கலாமா?
2 ஸ்கொயர்.
2 ஸ்கொயர் பண்ணிக்கலாமா? அப்போ அடுத்த ஸ்டெப் வரும்போது அந்த 2வை 16.8 இன்டு 2ன்னு எழுதிக்கலாமா இந்த ஸ்கொயரை? அப்போ 8 2 sir 16, 6 2 sir 12 plus 1 13, 1 2 sir 2 33. அப்போ பாயிண்ட் வந்து 33 பாயிண்ட் இது. அப்போ இது என்ன 2 power 33.6 into 2 power 5 divided by 2 power 1.6. இப்போ இந்த பேஸ் வந்து சேமா இருக்கா? அப்போ பவர் ஆட் பண்ணிக்கலாமா? அப்போ 33.6 பிளஸ் 5, அப்போ என்ன வரும்? 6 8 38ஆ? அப்போ 2 power 38.6 divided by 2 power 1.6ஆ? கரெக்டா? அப்போ இங்க டிவிஷன்ல இருக்கா? பேஸ் சேமா? அப்போ மேல போகும்போது இதை என்ன பண்ணிக்கலாம்?
மைனஸ்.
மைனஸ் பண்ணிக்கலாமா? அப்ப 2 power 38.6 minus 1.6 is equal to 8 power x. கரெக்டா? அதானே? அடுத்தது என்ன வருது?
அது 37.
37.
2 power 37 equal to 8x.
ம். 8x? இப்போ இந்த 8ஐ என்னன்னு எழுதலாம்? மீண்டும் 2 கியூப்னு எழுதலாமா?
ஆ.
கரெக்டா? அப்ப 2 cube whole power x, கரெக்டா? அப்ப இந்த 3 வந்து அங்க மேல போயிடுதா?
ஆமாம்.
3x?
ஆ.
3x ஆயிடுதா? அப்ப இதை சொல்லுங்க, 2 power
37.
37 equal to 2 power 3x.
37 equal to இப்படி ஆயிடுதா? இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம்?
37.
37.
ம்.
X equal to 37 by 3.
37 by 3. என்ன ஆன்சர் வருது?
பாயிண்ட்ல வரும்.
பாயிண்ட் வரும்.
12.3.
1 3 are 3 7, 2 3 are 6, 1 1.3, இப்படி போயிட்டே இருக்குதா? ஆன்சர் வந்துச்சா இல்லை வேற வருதா?
அவ்வளோதான்.
இது வருதா? புரியுதுங்களா அது?